Hello friends, praise Lord. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சில் உள்ளே வரும்போது கேமரா வச்சுட்டாங்க. வரவங்க எல்லாம் பைபிள் எடுத்துன்னு தான் வரணும்னு. எப்படி வேலையில் போகும்போது பஞ்சிங் மிஷின் கை வச்சுட்டு உள்ளே தான் போகிற மாதிரி பைபிள் வச்சுன்னா காட்டினா தான் உள்ளே வர மாதிரி பண்ணிக்கிறாங்க பாஸ்டர். நிறைய நேரத்தில் நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், திடீர்னு எங்கேயோ வெளியேருந்து வரோம், ஊர்லேருந்து வரோன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வீட்டிலேருந்து வரோம் அப்படின்னா ஃபோன் எடுக்கிறோமோ இல்லையோ பைபிள் எடுத்துன்னு வரணும் சர்ச்சுக்கு. ஏன்னா இது வந்து ஆவிக்குரிய உணவு. எப்படி பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துன்னு போகிறோம் வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு. இதுபோல் சர்ச்சுக்கு போகும்போது இந்த உணவு இது ஆத்துமாக்கு ரொம்ப சத்தான உணவு. அது வார்த்தை மூலிமா கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்படும். அது உட்கொள்ளும்போது ஒரு பலன் கிடைக்கும். நம்மளுடைய கவலை பிரச்சனையிலேருந்து கர்த்தருடைய வார்த்தை பலன் கொடுக்கும். இந்த ஆத்துமா எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்து, இந்த ஆத்துமானும் போது ஒரு பாஸ்டர் ஒரு வில்லேஜில் போய் பிரசங்கம் பண்ணியிருக்காரு. உங்கள் ஆத்துமா வெளியேறப்பட்டது, மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி நல்லா வைராக்கியமாக பிரசங்கம் பண்ணுகிறார். ஒரு பாட்டிம்மா முந்தி அடிச்சின்னு ஒரு வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு பைய எடுத்துகிட்டு வந்து நின்றுருக்கு. இந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணி முடிச்சுன்னு கேட்டிருக்காரு, ஏம்மா என்னம்மா நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ பாட்டு போயிட்டு வந்து பைய எடுத்துகிட்டு வந்து நிற்கிறியேன்னு. உடனே அந்த பாட்டிம்மா சொல்லிச்சான், இல்லை போன தடவை மிஷினரி மாருங்க வந்தாங்க, இது மாதிரி பால் பவுட்ரு கேவுரு மாவு கொடுத்தாங்க, இந்த தடவை நீங்கள் வந்துக்கிறீங்க, ஆத்துமா நீங்கள் அதனால தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன்னு. பாஸ்டர் பார்த்தாரு, ஆ ஆத்துமாவா, பின்னாடி லாரி நிற்குது, இறக்கி எடுத்துன்னு போங்கன்னாரு. சும்மா விளையாட்டுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அதனால் நிறைய பேருக்கு ஆத்மா என்னன்னு தெரியல. நம்மளோட உள்ளே இருக்கிறது தான் ஆத்மா. இந்த ஆத்மா தான் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக்கும். இது சரீரம் சாப்பாடு எடுத்துக்கும். அதனால் அந்த ஆத்மாவுக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தை தான் பலன், தைரியம் எல்லாமே. அவரே நம்மளுக்கு நம்பிக்கை. ஸோ நம்ம எங்கே போகிறோமோ சர்ச்சுக்கு போகும்போது பைபிள் எடுத்துகிட்டு போவோம். முடியாத பட்சத்தை பிரச்சனை இல்லை, ஆனால் இருக்கும்போது எடுத்துகிட்டு போவோம். Thank you.